எல்லா நேரங்களுமே குருமார்கள் நம்மளை வழிநடத்தி கொண்டு தான் இருக்காங்க. அதை உணர உணரதான் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு சுபிட்சமான ஒரு எண்ணத்தை நோக்கி நம்ம வேகமாக நடக்க ஆரம்பிப்போம். அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு உங்க கூட சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில எப்பயுமே நன்றி எந்த அளவுக்கு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உயர் அடைவார் அப்படின்ட்டு அற்புத மகான் அடிக்கடி சொல்வார். மனிதனாக பிறந்தா நன்றின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தணுங்க. நன்றி இல்லாத ஒரு தனம் மனிதன்கிட்ட ஏற்பட்டுடுச்சுன்னா அவன் மிருகத்துக்கு சமமானவன் அப்படின்னு அற்புத மகான் அடிக்கடி சொல்லுவார். இன்னைக்கு நான் பார்த்த ஜீவநாடி பிரசன்னத்துல சில அற்புதமான நிறைய தகவல்கள் கிடைச்சது. அந்த சம்பவத்தை இன்னைக்கும் கூட சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்குமே செய்வன அப்படின்னா பயம். பயப்படாத மனிதர்களே கிடையாது. உடனே அவன் வச்சுட்டாங்க, இவங்க வச்சுட்டாங்க, நாங்கள் நல்லா இருக்கிறத பிடிக்காம சில பேர் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய விதமான பேச்சுகள் எனக்கும் வரும். நானும் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து செய்வனே செய்வனேன்னு சொல்றாங்களே, இதை பத்தி ஜீவநாடியில அற்புத மகான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்றதுதான் இன்னைக்கான ஒரு தகவலுங்க. இந்த வீடியோ நீங்க எப்ப பார்த்தாலும் முருகனுடைய பெயர் கொண்ட இடத்துக்கு நீங்க போவீங்க, இல்லைன்னா முருகனுடைய பெயரை கொண்டவர்கள் நீங்க சந்திப்பீங்க. குறிப்பா இந்த கார்த்தி, கார்த்திகேயன், இந்த கா அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் கொண்டவங்களை இன்னைக்கு பார்ப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்பு, சிக்கன் கடை, பஸ் ஸ்டாப்பு, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாமே நீங்கள் இன்னைக்கு பார்ப்பீங்க. நீங்கள் எந்த டிவி ஓப்பன் பண்ணாலும் இது சார்ந்த பிரச்சனைகள் தான் முதலாக வரும். அதே மாதிரி நான் இந்த வீடியோ பேச போகும்போது பிரசன்னத்தில் மாந்தி மட்டும் இருக்கார். அப்போ இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும் போகும்போது ஏதாவது ஒரு துக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த நீங்கள் பார்க்கணும், இல்லைன்னா கேட்கணும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, பிரபஞ்சம் எந்த நேரம் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். எடுத்தவொடனே என்ன இவர் அபசகனமாக பேச நீங்க தவறாக நினைச்சிட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்காமல் ஆராய்ச்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்றதில்லை. சரி, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள வந்துருவோம். அற்புத மகானுக்கு மீண்டும் நன்றி சொல்லிட்டு உங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு வீடியோக்குள்ள வருவோம். சமீபத்தில் ஒரு ஜீவநாடி பார்த்தோம். பார்க்க போகும்போது அந்த பெண்ணுடைய பேர் வந்து மாலா. அந்த பெண்ணுடைய பேர் வந்து மாலா.
அவங்களுடைய அனுமதியோடு தான் இந்த தொகுப்பு நான் பேசுகிறேன். இந்த மாலா அப்படின்னு பேர் வந்தாவே ஒரு விதமான குழப்பங்க. இவங்க யாருக்கிட்டையுமே தகுதியை பார்த்து தான் பேசுவாங்க. நீங்கள் யாரா மாலான்னு யாரா இருந்தாங்கன்னா அவங்கள போய் கேட்டு பாருங்க. தகுதியின் அடிப்படையில் தான் இவர்கள் பிறருடன் பழகுவாங்க, எல்லாருடன் பழக மாட்டாங்க. இது வந்து அந்த பெயருக்கான குணம். அந்த பெண்ணுக்கு 38 வயதாச்சுங்க, இன்னும் திருமணம் நடக்கல. 38 வயதாச்சு, இன்னும் திருமணம் நடக்கல. பொதுவாக இந்த மாலா அப்படின்னு பேர் வந்தாட்டாவே அது புதனுடைய பெயர். அப்ப புதனுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கணும். நடக்காம போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜீவநாடி ரீடிங் பார்க்கறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு குறுஞ்செய்தி ஒன்று வாட்ஸ்அப்பில் வருதுங்க. அந்த குறுஞ்செய்தியில் என்ன வருதுன்னா, மாணவனை ஏமாற்றிய காதலி அப்படின்னு வருதுங்க. இந்த டாப்பிக்கை நான் படிக்கிறேன். அந்த மாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் வந்து அந்த சம்திங் அந்த அந்த பதிவில் இருக்குங்க. அது ஒரு பெரிய நீண்ட ஒரு தொகுப்பாக ஒரு குறுஞ்செய்தி எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது. நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். எப்பவுமே சில பிரசன்னங்கள் பார்க்கும் போது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து சொல்லும், இது சொல்லுடா இது சொல்லுடான்னு சொல்லும். இது எல்லாமே அற்புதமாக போட்ட ஒரு பிச்சை தான். என் கூட பயணிக்கிறவங்களுக்கு இது தெரியும். அவங்களுக்கு ஜீவனாடி வாசிக்கிறோம். வாசிக்கும் போது மதியின் மயக்கத்திலே வந்தவளுக்கு சொல்லுக சொல்லுக விழித்த நாட்கள் பலது அப்படின்னு அந்த வார்த்தை வருதுங்க. என்னன்னா, இந்த பெண்ணு திருமணமாகலை அப்படின்னு சொல்லி வந்து வராங்க. அந்த பெண்ணோட ஜாதகத்தை வாங்கி பார்த்தேன். அந்த ஜாதகத்தையும் பிரசன்னத்தையும் போட்டு பார்த்தேன். ஜீவனாடியும் ஒரு சைட் பார்த்தேன். இந்த பெண் சங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கர் எப்பெல்லாம் வந்து சூரியன் எப்பெல்லாம் தனுசு ராசியிலும் மீன ராசியிலும் வருதோ அப்பெல்லாம் அந்த சங்கர்னு சொல்லக்கூடிய பேர்ல வருங்க. நீங்க வேணா முயற்சி, உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் தனுசுலயோ மீனத்திலேயோ இருந்துச்சுன்னா இந்த சங்கர், சங்கரநாதன் இந்த மாதிரியான பேர்கள்லாம் உங்களை சுத்தி வரும். அந்த சங்கர்னு சொல்லக்கூடிய பேரு வருது. இந்த பெண் இப்போ வந்து திருமணமாகன்னு வருது. அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது இந்த பெண் காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், நம்பர் 1, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கும். அது ரொம்ப இண்டிகேட்டா பண்ணுது.
ஏன் அப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு நான் அந்த பிரசன்னம் பார்க்கும் போது அந்த புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட உட்கார்ந்துட்டு இருந்தாருங்க. அப்போ புதனுடைய கர்மா அந்த ராகுவோடைய கர்மாவோட மிங்கிள் ஆயிருக்கு. நாடியிலும் அதான் சொல்லியிருக்காரு. அப்போ நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு பெண், ஒரு பையனை வந்து நீங்க வந்து ஏமாத்திருக்கீங்க லவ் பண்றேன்னு சொல்லி, அவங்ககிட்ட ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி போட்டிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட டிசீஸ் முட்டிக்கு கீழே வந்திருக்கணும். இந்த ஸ்கின் டிசீஸ் எப்போ சரியாகுதோ அன்னைக்கு உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் இரண்டாவது தாரமாக போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பையனுடைய சாபம் உங்களை பின்தொடருதுன்னு சொன்னேன். அந்த பொண்ணு எதுவுமே பேசல, தலை குனிஞ்சு அப்படியே உட்காந்துட்டே இருந்தது. பெத்தவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு பேச்சு வரவே இல்லை. அந்த பெண்ணுடைய காலை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த பெண் எந்திரிக்கும் போது காலை பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்கு. ஒருத்தரை நம் வாழ்க்கையில் ஏமாற்றணும்னா அந்த கர்மா உடனே நம்மளுக்கு செயல்படுது. இதை அனுபவபூர்வமாக சொல்றேன். எந்த கர்மாவோட நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது நான் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கேங்க. எப்படின்னா, தற்சமயம் நம்மளோட கர்மா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். சரி, அந்த பொண் எந்திரிக்க போகும்போது அந்த பெண்ணுடைய கையில இருந்து ஒரு எலும்புச்ச பழம் கீழே விழுந்ததுங்க. அப்பதான் ஒரு விஷயத்த நோட் பண்ண, எலும்புச்ச பழம் சில விஷயங்களை சொல்லும். அந்த பெண் போட்டுட்டு வந்தக்கூடிய துணி பிங்க் கலர் துணி, கையில வச்சிருக்கிறது எலும்புச்ச பழம். நான் சொன்னேன், அம்மா ஒரு நிமிஷம் உட்காருங்க, அந்த பையன் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க ஏதாவது மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட போனீங்களான்னு கேட்டேன். அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெண் அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆமா, அது என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் எந்திரிச்சு போங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சில நேரங்களில் நான் பார்த்த நிறைய ஜீவநாடி பிரசன்னத்திலையும் செய்வனின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் யாருக்கு அதிகமாக பாதிப்புகள் ஏற்படுது, யாருக்கு அதிகமாக பாதிப்புகளை ஏற்படுத்துது? திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் செய்வனையோட பாதிப்பு அதிகமாக ஏற்படும். மற்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்வனையுடைய தாக்கம் குறிப்பாக திருமண வாழ்க்கை, திருமணம் நடக்கும் போது தடை. நீங்கள் எந்த மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசிக்காரன்ட்ட கேளுங்க, திருமண வாழ்க்கையிலும் திருமணம் நடக்கும் போதும் பிரச்சனைகள் வரும். இவங்க திருமண வாழ்க்கையில் அதீத பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இது நான் சொன்ன அனைத்து பேர்களுக்கும் யாரும் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. அப்போ செய்வினை என்கின்ற அந்த எதிர்மறையான அந்த ஆற்றல் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் பலிதமாகுது, பலிக்குது. இவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வருது. நீங்க எந்த கும்பராசிக்காரங்கிட்ட போய் கேட்டீங்கன்னாலும் அவங்க காலில் பிரச்சனைகள் வரும். எந்த துலாம் ராசிக்காரங்க வீட்டுல நீங்க போய் கேட்டு பாருங்க, வீட்டுல இடுப்பு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். எந்த மிதுன ராசிக்காரங்க வீட்லயும் நீங்க போய் கேட்டு பாருங்க, காதலால் காயப்பட்டவர்கள் இருப்பார்கள். இல்லைன்னு மறுக்கவே முடியாது. இந்த நேரத்துல இந்த வீடியோவை நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய பிறந்த காலத்துல செவ்வாயும் சந்திரனும் இணைஞ்சிருக்கணும், சுக்கிரனும் கேது ராகு இதெல்லாம் இணைஞ்சிருக்கணும், சூரியன் புதன் இணைஞ்சிருக்கணும். இது எல்லாமே இருக்கும், இல்லாம வாய்ப்பே இல்லை. நீங்க வேணா ஆய்வுக்கு வேணா எடுத்துக்கோங்க. அப்ப இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த செய்வனா பயப்படாதீங்க. இவங்களுக்கு மட்டும்தான், நான் சொன்ன இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள் வரும். வந்தா வந்த மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். இதை எப்படி சரிப்படுத்துறது, இதுக்கு என்ன வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு? எளிமையான வழிபாடு, ஒரு ரூபா கூட செலவு செய்யாம நம்ம வீட்டில் இருந்தே, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலிருந்தே வழிபாடுகள் செய்யலாம். அது அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு பதிவேக்கிறேன். தயவு செய்து யாருக்கிட்டையும் போய் பணம் கொடுத்தோ அதெல்லாம் ஏமாற வேண்டாம்னு சொல்றது தான் ஒரு பொதுநல வீடியோவாக தான் இதை நான் வெளியிடுறேன். எல்லாத்துக்குமே பதில் இருக்கு, எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு வழிபாடுகள் இருக்கு. பரிகாரம் என்பது இல்லை, அதனால தெரிஞ்சுக்கோங்க. பரிகாரம் எல்லாம் கேட்காதீங்க யாருக்கிட்டையுமே, பரிகாரம் எல்லாம் பலிக்காது. வழிபாட்டு முறையினாலையும் சரணாகதியினாலும் மூலியமாகத்தான் இந்த பிரச்சனை கட்டுக்குள் வரும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இந்த திருமண தடையில் இருக்கக்கூடிய செய்வன பிரச்சனை இருந்தால், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருந்தால் அவர்கள் எந்த வழிபாடு செய்யணும்னு சொல்றத அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு வந்து சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. எல்லாருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.